நீர் நில மேலாண்மை. நீர் நில மேலாண்மை நீர் விவசாயத்துக்கு இன்றியமையாத ஒரு இயற்கை வளம் இல்லையா? தற்பொழுது 95% அதிகமான மேல்பரப்பு தண்ணியை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மேலும் பாசனத்துக்காகவும் பற்றாக்குறை காலத்தில் நிலத்தடி தண்ணியை மாற்று ஆதாரமாக அதிகமாக பயன்படுத்துறதால நிலத்தடி தண்ணி இருப்பு ஆபத்தான விகிதத்தில் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால் கிடைக்கும் தண்ணீரை திறம்பட நிர்வாகம் செய்வது காலத்தினுடைய கட்டாயம் தேவையாக இருக்கின்றது. தமிழர்களின் நீர் மேலாண்மை எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். நீரின்றி அமையாது உலகு என்பது பழந்தமிழர் உணர்ந்த பேர் உண்மைதான் இது. பழந்தமிழர்கள் மிக சிறப்பான முறையில் நீர் மேலாண்மையினை மேற்கொண்டு இருந்தாங்க இல்லையா? ஒரு ஆறு, அதுல இருந்து ஒரு ஏரி, அதே மாதிரி ஆறு முடிகிற வரையில சங்கிலி தொடராக பல ஏரிகளை உருவாக்கினாங்க. மேலும் கோவில்களோடு சேர்ந்து குளங்களையும் அமைச்சாங்க. தமிழர்களுடைய நீர் மேலாண்மையை எடுத்துக்காட்டும் விதமா திருவிளையாடல் புராணத்துல சிவபெருமானே வைகையின் கரைய புனரமைக்கும் பணியை செய்ததாக பாடல்கள் இருக்கின்றது. இன்றைக்கு நம்ம பார்க்குற எண்ணற்ற கண்மாய்கள், ஏரிகள் நமக்குள் ஒப்பற்ற செய்திகளை புதைந்து கொண்டுள்ள வரலாற்று பெட்டகங்களாகும். இந்த ஏரிகள் அமைக்கப்பட்டுள்ள தொழில்நுட்பங்கள் தண்ணீரை பகிர்வதிலையும் சரி, சிக்கனமாக பயன்படுத்துறதுலையும் சரி, தமிழர்கள் கடைபிடித்த நீர் மேலாண்மை கோட்பாடுகள் வியக்கத்தக்கதான் இருக்கிறது. குளங்கள், கிணறுகள் போன்ற நீர்நிலைகளை உருவாக்கும் செயல்களை செய்பவர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றது சிறுபஞ்ச மூலம் பாடல். சங்ககால மக்கள் மடை, கால்வாய், குளம், கேணி உள்ளிட்டவை மூலம் தண்ணீரை சேமிச்சு வந்திருக்கிறாங்க. மேலும் வரப்புயர நீர் உயரும், நீர் உயர்ந்தால் நெல் உயரும், நெல் உயர்ந்தால் குடி உயரும், குடி உயர்ந்தால் கோன் உயர்வான் என்று ஔவையார் கூறியிருக்கின்றார். அதனால அரசர்களும் நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் அளித்திருக்கிறார்கள். ஸ்ரீமாறன் ஸ்ரீ வல்லபனின் கல்வெட்டு ஒன்று ஸ்ரீ கண்ட வாய்க்காலில் வரும் நீரை ஒழுங்குபடுத்தி எந்தெந்த நிலங்களுக்கு எவ்வளவு நேரம் நீர் பாய்ச்சணும், இந்த நீர் பாய்ச்சலில் யார் யாருக்கு எந்த வரிசை கிராமத்தில் பாய்ச்ச வேண்டும் என்பதை குறிக்கிறது. இந்த ஒழுங்கு முறை தவறியவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாஞ்சூர் ஏரியில தண்ணீர் பங்கீடு செய்வதற்கு முறைப்பானை என்ற வழக்கம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்ததாக இந்த ஊர் மக்கள் கூறுகின்றார்கள். இந்த முறை பல்லாயிரம் வருடங்களாக பின்பற்றப்பட்டு வருகிறது என்பது அவர்கள் கூறும் ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதன்படி ஒரு பானையில அடிபாகத்துல ஒரு சின்னதா ஒரு துளையிடப்படும்.
1 ஏக்கருக்கு ஒரு துளை, 5 ஏக்கருக்கு ஒரு துளை, 10 ஏக்கருக்கு ஒரு துளை அப்படின்ற மாதிரி இந்த துளைகள் பல்வேறு அளவுகளில் இருந்திருக்கின்றன. மதக திறக்கும் பொழுது அதே நொடியில நீர் நிரம்பிய அந்த பானை இருக்கு இல்லையா, அந்த துளையை திறந்து விடுவார்கள். பானையில நீர் முழுவதும் காலியானால் குறிப்பிடத்தக்க அளவு நிலத்துக்கு நீர் பாய்ந்ததாக கணக்கிட்டார்கள். இது சுழற்சி முறை பாசனம் என்று அழைக்கப்படுகிறது. தண்ணீர் திறந்து விடும் பொழுது நாழிகையை கணக்கிட ஆட்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்களாம். இதில் தவறு செய்தால் தண்டனையும் வழங்கப்பட்டது. இதனை பின்பற்றித்தான் இந்த முகலாயர்கள் ஆட்சி காலத்துல வாரபந்தி அப்படின்ற சுழற்சி பாசனமும் 18ஆம் நூற்றாண்டுல பாலாற்று ஏரிகளில் மாமூல் நாமா அப்படின்ற சுழற்சி முறை பாசனமும் உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது தமிழர் வாழ்க்கையில நீர் மேலாண்மை எவ்வாறு ஒன்றிணைந்தது அப்படின்றதுக்கு ஒரு சான்றாகவே இருக்கின்றது. பழந்தமிழர்களின் நீர் மேலாண்மை பற்றி பெருமைப்பட்டு கொள்றோம் இல்லையா? அதே வேளையில இன்றைக்கு நீர் மேலாண்மையில் நாம் பின்னடைந்தே இருக்கின்றோம் என்பதே உண்மையாக இருக்கின்றது. நீர் மேலாண்மையின் முக்கியத்துவம். முன்னோர்கள்லாம் நீரை சேமிப்பதற்காக தான் குளம், ஏரி, கால்வாய் இந்த மாதிரியெல்லாம் உருவாக்கினாங்க. மழை பெய்யும் பொழுது அந்த நீர் யாருக்கும் உபயோகப்படாம கடல்ல போயிட்டு கலக்கக்கூடாது, அதனை சேகரிக்கணும் அப்படின்னுட்டு தான் குளம், ஏரி, கால்வாய்களை அமைச்சாங்க. இப்படி குளம், ஆறு, ஏரி, குட்டைகள், ஊருணிகள், அணைகளில் நீர் சேமிக்கப்படுவதனால நிலத்தடி நீர் மட்டும் உயரும், நிலம் வறண்டு போவதும் தடுக்கப்படும். நமக்கு பசிச்சா சாப்பிடுவதற்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி விவசாயம் செழிப்பாக இருக்க நீர் அவசியம். நீரினுடைய தேவையை உணர்ந்த அரசர்கள் பல லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு அணைகளை கட்டினாங்க. ஆனா இப்போ தண்ணீரை பற்றி கவலையே இல்லாம கட்டடங்களை கட்டி வருகின்றார்கள். இதனால ஏரிகள், குளங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றது. இதனால தான் மழை காலத்துல வெள்ளமும் கோடை காலத்துல நீர் வறட்சியும் ஏற்படுகின்றது. நீரை சேமிப்பதற்கான வழிமுறைகள் என்ன? நீர் மேலாண்மை அடைவதற்கு கிணறுகள், குளங்கள் இந்த மாதிரி அமைத்து நீரை சேமிக்கணும். அல்லது ஏற்கனவே இருக்கின்ற குளங்கள், கால்வாய்களை பராமரிக்கணும். சிறு ஓடைகளின் குறுக்கே தடுப்பணைகள்லாம் கட்டி மழை நீரை நம்ம சேமிக்கலாம். சில நாடுகள் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆழ்துளை கிணறுகளை அமைத்து நீர் மேலாண்மை செய்கிறார்கள். மழை நீர் சேமிக்கப்பட்டாலே உலகத்தில் உள்ள தண்ணீர் பஞ்சம் தீர்ந்தே விடும்.
சங்க இலக்கியங்களில் வேளாண்மை. வேளாண்மைன்றது இன்றோ நேற்றோ நம்முடைய வாழ்க்கையில கலந்தது கிடையாது. ஆதி மனிதன் சுமார் 10,000 வருஷங்களுக்கு முன்னாலேயே அவனுக்கு தேவையான உணவை அவனே விளைவிச்சு அறுவடை செய்ய ஆரம்பிச்சுட்டான். உலகத்துல எந்த நாகரிகங்களையும் இலக்கியங்களையும் புரட்டி பார்த்தாலும் இவற்றில வேளாண்மை மக்கள் வாழ்வியலோடு ஒன்றித்தான் இருக்கின்றது. ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியிலையும் முதுமக்கள் தாழியில நெல், வரகு பயிர்களின் உமி கிடைத்திருக்கின்றது. நம்முடைய தமிழ் இலக்கியங்களையும் வேளாண்மை அதிகமாக போற்றப்பட்டும் எழுதப்பட்டும் இருக்கிறது. சொல்லப்போனா வேளாண்மைக்கு தொடர்பு இல்லாத தமிழ் இலக்கியங்களே கிடையாது. அவ்வளவு இறுக்கமான வேளாண்மை தமிழர் வாழ்வியலோடு கலந்து இருக்கின்றது. நில மேலாண்மை பார்க்கலாம். தமிழில் மிக பழமையான நூலான தொல்காப்பியம் நிலத்தை ஐந்திணைகளாக பிரித்திருக்கிறது இல்லையா? மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடு காடு சார்ந்த இடம் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல், மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை. இந்த பகுத்தல்களோடு அந்தந்த பகுதியில வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கம், அங்க வாழக்கூடிய செடி கொடிகள், விலங்குகள், கடவுள்கள் என எல்லாத்தையும் விரிவாக சொல்லியிருக்காங்க. விளை நிலங்களை அதன் தன்மைக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சும் இருக்கிறாங்க. அது வன்புலம், மென்புலம், புன்புலம், கலர் நிலம் இப்படி பிரிச்சிருக்காங்க. குறிஞ்சி முல்லை பகுதியில் உள்ளக்கூடிய நிலம் கரடு முரடாகவும் நீர் குறைந்து இருப்பதனால் அவற்றை வன்புலம் அப்படின்றாங்க. நீர் வளம் அதிகமாக இருக்கிறதுனால வேளாண்மை செய்ய ஏற்ற நிலமாக இருக்கும் மருத நிலத்து மண்ணை மென்புலம் அப்படின்னு சொல்றாங்க. இயற்கையாக நீர் பாசன வசதி இல்லாம செயற்கையாக மனுஷனால பாசன வசதி ஏற்படுத்தப்பட்ட நிலத்தை புன்புலம் என்று அழைத்தார்கள். இதை தவிர எந்தெந்த வேளாண்மை பயன்பாட்டிற்கும் உதவாத நிலத்தினை களர் நிலம் அப்படின்னு சொன்னாங்க. உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நிலத்தையும் களர் நிலம் அப்படின்னு தான் சொன்னாங்க. நிலத்தை பதப்படுத்துதல். நிலத்தை பதப்படுத்தி அதை விவசாயத்துக்கு தயார் செய்வதில் தமிழர்கள் கை தேர்ந்தவர்களாக இருந்தனர். நிலத்தினுடைய தன்மையை அறிஞ்சுக்கிட்டு, அதாவது தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ப செயல்கள் புரிந்தார்கள். நிலத்தை ஏறுனால உழுவதின் மூலம் மண்ணில் இருக்கக்கூடிய காற்றோட்டம் அதிகமாக கிடைத்து பயிர் முளைப்பதை அதிகப்படுத்துகிறது. உழுத வயலின் மேடு பள்ளங்களை சரி செய்ய தளம்பு என்ற கருவியை பயன்படுத்தியாகதாக இந்த புறநானூறு வரி சுட்டுகிறது. உழுத நிலங்களின் கால் நடைகளில் சாணத்தையும் இலை தழைகளையும் எருவாக பயன்படுத்தினாங்க.
வேளாண்மையில விதைகளை தேர்வு செய்வதும் அவற்றை பூச்சி தாக்காம பாதுகாத்து கொள்வதும் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத தமிழர்கள் உணர்ந்து இருந்தாங்க. விதையை காய வைத்து விதைக்க பயன்படுத்தியதாக புறநானூறு பாடல் வந்து குறிப்பிடுகின்றது. அடுத்த பதிவோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.